மிகவும் சமமா இருக்கிறது. உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. அது என்ன இருக்கிறது? என்ன இருக்கணும் உங்க வாயில, என்ன இருதயத்தில் இருக்கணும் என்றால், அதான் ஒன்பதாவது சொல்றது என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு இயேசுவை உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாள் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். நம்ம கூட ஒவ்வொரு ஜெபத்தில் நம்ம என்ன பண்றோம்? இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்யும் நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் தான் சொல்ல வேண்டும், அறிக்கை பண்ண வேண்டும். என்னை கேட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை நாமத்தை அறிக்கை உண்மையான கிறிஸ்தவர்கள் கிடையாது. நம்மளுடைய எல்லா பிரச்சனைகள் மத்தியும் இயேசு கிறிஸ்து நாமத்தான் பாரு ஆஹ் பயன்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வியாதிகள் குணமாவதாக, இயேசு இயேசு கிறிஸ்து நாமத்தினால கேன்சர் எல்லாம் கேன்சல் ஆவதாக, இயேசு கிறிஸ்து நாமத்தினால நம்மளோட தரித்திரங்களை மாறப்படுவதாக, இயேசு கிறிஸ்து நாமத்தினால என் சந்ததி பிள்ளை இல்லாத சந்ததியாக இருந்தாலும் பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதிப்பார் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் வாயினால் அறிக்கை பண்ண பண்ண வேண்டும். அந்த அறிக்கை பண்ணப்பட்டதை உங்க காதினால் கேட்டு உங்க இருதயத்தில் விசுவாசிக்கப்பட வேண்டும். அப்பொழுது ரட்சிக்கப்படும். கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படும் படுவதாக. என்னோட கூட ரோமர் நிருபத்தை பத்தாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. ரோமர் பத்து ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அல்லேலூயா. மீண்டும் வாசிக்கிற பாருங்க. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். கடந்த நாட்கள் நான் தியானித்த காரியங்கள் ஒரு நிமிடம் சொல்கிறேன். நான்காவது வசனம், விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவா இருக்கிறார். கிறிஸ்து தான் நம்மளுக்கு நியாயப்பிரமாணத்தின் முடிவா இருக்கிறார். ஆமென். இந்த நியாயப்பிரமாணம் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவர் இடத்தில் வழி நடத்துக்கும்படியாக உபயாக ஒரு உபாத்தியாக கொடுக்கப்பட்டது. கலாத்தியர்ல வாசிக்கிறோம். ஆமென். அப்போ அவரு இது இந்த நீதி நம்மளுக்கு எப்படி உண்டாகுதுனால் விசுவாசத்தினால் உண்டாகிறது, ஏதோ ஒரு கிரியினால் கிடையாது. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதிமா நீ நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். அடுத்த வசனம் சொல்லுது, மோசே நியாயப்பிரமாணத்தில் ஆகும் நீதியை குறித்து இவைகளை செய்கிற மனுஷன் இவைகளால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறான். ஆறாவது வசனம், விசுவாசத்தினால் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்தில் யார்? விசுவாசத்தினால் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று உள்ளத்திலே சொல்லாதிருப்பாயாக என்று சொல்வதும் அன்றி, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாயும் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம்மளுடைய விசுவாசத்தினால ஆண்டவராக இயேசு கிறிஸ்த பரலோகத்தில நம்ம பரலோகத்தில் அவர் இறங்கி பண்ணுகிறவன் என்று சொல்லுகிறவன் யார்? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பணம் செத்தா பரலோகம் போகணும் அப்படி சொல்லுவாங்க. செத்தா பரலோகம் போன வாழ்க்கையை நம்ம எப்போ ரட்சிக்கப்பட்டோமோ, எப்போ ஞானஸ்நானம் பெற்றுக்கணுமோ அப்ப நம்ம செத்து பரலோகம் போயிருக்கலாம். நாம் சாகும்படியாக நம்மளை அழைக்கப்படவில்லை, வாழும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? ஆண்டவர் சொல்லியிருக்கார், நான் இந்த உலகத்தை ஜெயித்து நீங்களும் உலகத்தை ஜெயிப்பீர்கள். நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற செய்யும். பரலோக வாழ்க்கையை இந்த பூமியில வாழும்படியாக, பரலோக வாழ்க்கையை நம்ம குடும்பத்தில் வாழும்படியாக, பரலோகத்தின் சமாதானத்தை இந்த பூமியில் வாழும்படியாக தான் அவருடைய பிரதிநிதியாக தான் இந்த பூமியில வைக்க வைத்திருக்கிறார். நம்ம உள்ளத்துல சொல்லக்கூடாதான், நம்ம பரலோகத்தில் போய் கிறிஸ்துவ இறங்கி வர பண்ணுகிறவர் யார் என்று நம்ம உள்ளத்திலே சொல்லாதிருப்பாயாக. அதனால்தான் அந்த வசனம் சொல்லுது, விசுவாசத்தினால் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்தில் இறங்குகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை மரித்தோர்ந்து இற ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று உன் உள்ளத்திலே சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லுகிறது மன்றி இயேசு அடுத்து சொல்றாரு, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாயும் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. அதாவது பாதாளத்துக்கு போயிட்டு ஆண்டவராகி ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அவரு அவர் மனுஷனா வந்து நமக்காக பலியானார், உங்களுக்காக எனக்காக, நம்மளோட பாவங்களுக்காக, நம்மளோட மீறுதலுக்காக, நாம் நரகத்தில் போகக்கூடாது என்பதற்காக. ஆமென். அவர் கைகள் கால்கள் மாணி அடிக்கப்பட்டு, தலையில முள்மூடி சூடப்பட்டு, விலாவில குத்தப்பட்டு, கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தப்பட்டு, மரித்து அடக்க பண்ணப்பட்டு, பாதாளத்துக்கு சென்று மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். பாதாளத்தில் இருந்த ஆவிகளுக்கும் அவர் பிரசங்கம் பிரசங்கம் பண்ணுகிறார். நீங்கள் நானும் நரகத்துக்கு போகவில்லை, ஆனா நம்மளுடைய பாவம் போய்விட்டது. அல்லேலூயா. எவ்வளவு ஒரு அற்புதமான காரியம் அது. ஆமா, நீங்களும் நானும் மரிக்கும் நேரத்துல அவர் நமக்காக மரித்தார். ஆனா நிறைய பேர் என்ன பண்ண சொல்றாங்க, உலகத்தார் என்ன சொல்றாங்கன்னா, அவரு அவரே அவர் ரட்சித்துக் கொள்ள முடியல அப்படின்னு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அவர் கல்வாரி சிலுவையில தொங்கும் போது கூட சொல்றாங்க, மனிதர்கள் சொல்றாங்க, கல் ஒரு கள்ளன் ஒரு கள்ளன் ரட்சிக்கப்படுறான், ஒரு கள்ளன் அப்படி சொல்றான். கீழே இருந்தவங்க எல்லாம் அந்த சிப்பாய்களை சொல்றாங்க, ராணுவ வீரர்கள். அப்ப பாதாளத்துக்கு இறங்கி போய் அவரை ஏறி வர பண்ணுகிறது யார்? அவர் பாதாள பாதாளத்தில் இல்லை. அவர் உங்களுக்காக எனக்காக மூன்றாம் நாள், எப்படி யோனா மூன்று நாள் மீன் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் பூமியின் இருதயத்தில் நரகத்தில் மூன்று நாள் இருந்தார். அவர் மரித்தார், இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்துட்டார். அவர் பாதாளத்துக்கு சென்று யார் ஏறி வர பண்ணுகிறேன் என்று உன் இருதயத்தில் சொல்லாதிருப்பாயாக. பரலா பரலோகத்தில் சென்று ஆஹ் கிறிஸ்துவை கீழே வர பண்ணுகிற யார் என்று உன் இருதயத்தில் சொல்லாதிருப்பாயாக. கிறிஸ்து பரலோகத்தில் ரொம்ப தூரத்தில் இருக்கிறார், நரகத்தில் அவர் நமக்காக பாவ மரித்தார் என்று உன் இருதயத்தில் சொல்லாதிருப்பாயாக. இயேசு கிறிஸ்து அவர் சமீபமாயிருக்கிறார். எட்டாம் வசனம், இந்த வார்த்தை உனக்கு சமமா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமீபமா இருக்கிறார். என்ன சமீபமா இருக்கிறார்? ஆண்டவர் சொல்றாரு, உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. வேதம் சொல்கிறது, கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அல்லேலூயா. இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும், வாயில அவர் துதிக்க வேண்டும், வாயில அறிக்கை பண்ண பண்ண வேண்டும். இதுதான் வந்து கிறிஸ்துவ வாழ்க்கை. அல்லேலூயா. மீண்டும் சொல்கிறேன், கிறிஸ்துவ என்பது நம்மளுடைய வாயிலும் இருதயத்திலும் மிகவும் சமீபமாயிருக்கிறார். எங்க ப-, பரலோகத்தில் இருக்காருங்க, இல்ல நாலு தெய்வத்துல அவர் ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லி இருக்கு-, இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து ருசி பார்க்கிறவர்கள், கர்த்தர் நல்லவர் என்பது ருசி பாருங்கள். அல்லேலூயா. சிங்கக்குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினி கிடைக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைய இருக்காது. ஆமென். இயேசு கிறிஸ்து எங்க இருக்காரு? இந்த வார்த்தை உனக்கு சமீபமா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மிகவும் சமீபமா இருக்கிறார். எங்க இருக்கிறார்? உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. அல்லேலூயா. நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை தான் உங்கள் வாயிலும் உங்கள் இருதயத்திலும் இருக்க கடவாது. அல்லேலூயா. அதுதான் உங்களுக்கு மிகவும் சமீபமா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மிகவும் சமீபமா இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து மூலியமாக பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் மிகவும் சமீபமா இருக்கிறது. அல்லேலூயா. வேதத்துல படிச்சு பாருங்க. ஆபிரகாம் ஈசாக்க பலியிடு போவான். ஆஹ் ஈசாக்கு கேப்பா, அப்பா விறகு இருக்குது, கத்தி இருக்குது, பலி எங்க? அவர் சொல்ற கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அப்புறம் இந்த ஈசாக்கு பலியிடும் போது ஆண்டவர் ஸ்டாப் பண்ணிட்டு அங்க பக்கத்துல ஒரு ஆடு இருந்துச்சு. அல்லேலூயா. அந்த ஆடு புறப்பட்டு எப்போ எப்படி வந்துச்சு அந்த மலை மேல? ஆபிரகாம் ஈசாக்கு மூணு நாள் பிரயாணப்பட்டு போறாங்க. அப்ப அவ்வளவு மலை உச்சியில போகும்போது அந்த ஆடு மாடு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது, மனிதர்கள் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா அந்த ஆடு எப்படி வந்துச்சு? மிகவும் சமீபமாய் கர்த்தர் வைத்திருந்தா. பாருங்க, அதே இடத்துல செங்கடல் பிறந்தாலும் சரி, பெரிய பிரச்சனை தான். கோலை நேர் நீட்டுறாங்க, இரண்டாக பிளக்கப்படுகிறது. அதனுடைய அந்த இந்த உலகத்திற்குரிய எல்லா காரியங்களும் இங்கே கர்த்தர் பக்கத்திலே வைத்திருக்கிறார். பிரச்சனை நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும், நம் வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனைகளுக்கும், நம் வாழ்க்கையில் இருக்கிற வியாதி பிரச்சனைகளுக்கும், நம் வாழ்க்கையில் இருக்கிற குடும்ப பிரச்சனைகளுக்கும் எல்லாத்திலும் பக்கத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார். உதாரணமாக அந்த மாறா நீர், கசப்பா நீரை என்ன பண்ணாரு? அவங்க ஜீபுமா சொல்லிலாம் அந்த இனிப்பான தண்ணீரை மாத்தல. பக்கத்துல ஒரு கிளை இருக்குதுப்பா, அந்த கிளையை வெட்டி போடு, அது இனிப்பா மாறிடுச்சு. அவ்வளவுதான். இதான் சரி, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். அந்த கிளை அந்த ம-, சிலுவை மரத்து என்று சொல்லுகிறார்கள், சிலுவை மரம். அல்லேலூயா. அந்த கிளையை வெட்டி போட தண்ணி அங்க ஆஹ், ஆஹ், மதுரமா மாறிச்சு. அல்லேலூயா. அது மிகவும் சமீபமா இருக்கிறது. எல்லா அற்புதங்களும் பாருங்க, மிகவும் சமீபமா இருக்கிறது. கா-, காடைகள் என்ன முறுமுறுக்கிறாங்க, காடை மிக சமீபமா வந்து அவங்க பக்கத்துல வந்து விழுந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாசமா சாப்பிடுறாங்க இஸ்ரவேல் ஜனங்க.
செங்கடலை இழந்த பிள-, பிள-, பிளக்கிறாங்க. கர்த்தர் கொடுத்த கற்பனை கட்டளைகள் ஆசாரியர்கள் காலடி பட்ட உடனே இரண்டாக பிளந்தப்பட்டு ப-, அந்த யோ-, யோர்தான் நதி பிள-, பிளக்கிறது. அப்ப கர்த்தர் அங்கேயே உங்களுடைய பிரச்சனைகளும் உங்களுடைய தேவைகள் பக்கத்திலே வைத்திருக்கிறார். மிகவும் செம்மையா இருக்கிறார். ஏனென்றால் கிறிஸ்து உங்கள் உன் இருதயத்திலே அவர் பரலோகத்தில் இறங்கி வருகிறது யார் என்றும் சொல்லாதிருப்பாயாக. இல்ல ஆஹ் பூ- பூலோக நான் பாதாளத்திலிருந்து ஏறி வர பண்ணுகிறது யார் என்றும் சொல் உன் இருதயத்தை சொல்லாதிருப்பாயாக. இந்த வார்த்தை உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. இது சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரு ஒன்பதாம் வசனம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினால் அறிக்கையிட்டு, ஆமென், கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். சொன்னால மிகவும் சமமா இருக்கிறது, உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. அது என்ன இருக்கிறது, என்ன இருக்கணும் உங்க வாயில, என்ன இருதயத்தில் இருக்கணும் என்றால், அதான் ஒன்பதாவது சொல்றது என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு இயேசுவை உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாள் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். நம்ம கூட ஒவ்வொரு ஜெபத்தில் நம்ம என்ன பண்றோம்? இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்யும் நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் தான் சொல்ல வேண்டும், அறிக்கை பண்ண வேண்டும். என்னை கேட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை நாமத்தை அறிக்கை பண்ணாத உண்மையான கிறிஸ்தவர்கள் கிடையாது. நம்மளுடைய எல்லா பிரச்சனைகள் மத்தியும் இயேசு கிறிஸ்து நாமத்தால் ப-, ஆஹ் பயன்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வியாதிகள் குணமாவதாக, இயேசு இயேசு கிறிஸ்து நாமத்தினால கேன்சர் எல்லாம் கேன்சல் ஆவதாக, இயேசு கிறிஸ்து நாமத்தினால நம்மளோட தரித்திரங்களை மாறப்படுவதாக, இயேசு கிறிஸ்து நாமத்தினால என் சந்ததி பிள்ளை இல்லாத சந்ததியா இருந்தாலும் பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதிப்பார் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் வாயினால் அறிக்கை பண்ண பண்ண வேண்டும். அந்த அறிக்கை பண்ணப்பட்டதை உங்க காதினால் கேட்டு உங்க இருதயத்தில் விசுவாசிக்கப்பட வேண்டும். அப்பொழுது ரட்சிக்கப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் அவர் துதிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் அவர் ஆராதிக்க வேண்டும். இயேசு என்ற நாமத்தை நாம் உச்சரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எதுவும் ரட்சிக்கப்படுவது மாத்திரம் இந்த வசனத்தை சொல்வதில்லை. அனுதினமும் ஜெபம் முடிக்கும் போது அதான் சொல்றோம், இயேசுவின் நாமத்தினால இயேசு என்ற நாமத்தை நாம் ஆராதிக்க வேண்டும். அல்லேலூயா. நீ என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். வாயினால் அறிக்கை பண்ணப்பட வேண்டும், இருதயத்தில் விசுவாசிக்கப்பட வேண்டும். அதுதான் நமக்கு ரட்சிப்புண்டு. நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாச விசுவா-, விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இதுக்கு உதாரணமாக என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. யாத்திராகமம் யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்துல இஸ்ரேல் ஜனங்கள் செங்கடலெல்லாம் தாண்டி ஆண்டவர் கொண்டு வருவாரு. ஒரு இடத்துல வரும்போது அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காது. ஆனா இந்த ஜனங்கள் ஆண்டவர் செய்த அற்புதத்தையும் அடையாளம் மறந்துடுறாங்க. அவ்வளவு பெரிய செங்கடலை ஆண்டவர் பிளந்து விட்டார். யாருன்னா செங்கடல் பிளக்க முடியுமா? எந்த கவர்மெண்ட்னா வந்து இது வரைக்கும் பா-, கொஞ்ச தூரம் பாலம் போட்டிருக்காங்க கடல்ல. ஆனா அவ்வளவு பெரிய கடல் ரெண்டாக பிரிக்க முடியுமா? தண்ணி குவிலாக நிற்க முடியுமா? அவ்வளவு அற்புதங்கள் அடையாளம் செஞ்சு ஆண்டவர் கொண்டு வராரு. நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா இருக்காங்க. பெருமூச்சு கேட்டுதான் ஆண்டவர் மோசேயை அனுப்பி அங்க விடுவிக்கிறார். கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஜனங்கள் வெ-, வெளியே வராங்க.
அவங்க பத்து வாதைகளால் வாதிக்கிறார் எகிப்தியர் பார்வோனையும். அதுக்கப்புறம் அநேக அற்புதங்கள் அடையாளம் செய்கிறார். மாறாவும் தண்ணீர் கசப்பாக மாத்தினார் அல்லவா? ஆமென். காடைகளை கொண்டு வந்தார் அல்லவா? இதெல்லாம் மறந்துட்டு ஒரு இடத்துல வரும்போது தண்ணி இல்லை. மாறாவ நேரத்துல தண்ணி இருக்குது, ஆனா கசப்பான தண்ணி இனிப்பா மாத்தினார். அது கர்த்தர் செய்த ந- நன்மை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்பொழுது நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் வருதா? இப்பொழுது நம்மளுக்கு ஒ- ஒரு லட்ச ரூபாய் தேவைகள் வருதா? அன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் தேவை கர்த்தர் அற்புதமா சந்திச்சார் அல்லவா? அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. அன்னைக்கு இருந்து நம்ம சின்ன வியாதி குணமாக்கினார் அல்லவா? இந்த பெரிய வியாதி ஏன் குணமாக்க மாட்டாரு? அதே கர்த்தர் தானே. அப்ப கர்த்தர் நம்மளுக்கு செய்த செங்கடலை இரண்டாக பிளந்தவர் இந்த யோர்தான் நதியை பி- பிளக்க மாட்டாரா? அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மாறா தண்ணீர் கசப்பாக மாற்றினவர் இந்த இடத்துல தண்ணி இல்லாத தண்ணீர் கொடுக்க மாட்டாரா என்று இந்த ம- ஜனங்கள் விசுவாசிக்காமல் முறுமுறுக்கிறார்கள். தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசுகிறார்கள். குறிப்பாக சாவை குறித்து பேசுகிறார்கள். சாவை குறித்து பேசுறதுனால அங்க ஆண்டவர் சொல்லுவார், ஆண்டவர் சாவை குறித்து பேசுனால்தான் அவங்க வந்து பாலும் தேனும் ஓடுற தேசத்துல இருபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் யாரும் போக முடியல. இந்த இடத்துல தண்ணி தேவைப்படுறதுனால ஆண்டவர் சொல்லுவாரு, நான் அந்த கண்மலையில் மேல் வந்து கண்மலையின் மேல் வந்து நிற்பேன், அஹ் அந்த கண்மலையை நீ அடி, அடிக்கும் பொழுது அங்க தண்ணீர் வரும். அல்லேலூயா. பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. ஆஹ் யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து, பின்பு இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் கர்த்தருடைய கட்டளைகளின்படியே சீன் வனாந்தரத்திலிருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணி ரெவிதீமிலே வந்து பாளையம் இறங்கினார்கள். அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாது இருந்தது. என்ன இல்லாத இருந்தது? குடிக்க தண்ணீர் இல்லாத இருந்தது. அப்பொழுது ஜனங்கள் மோசேயோடு வாதாடி என்ன பண்றாங்க? ஒரு நெருக்கம் வரும்பொழுது ஊழியக்காரங்க எப்படி வந்து பண்றாங்க பாருங்க. மோ- அப்பொழுது ஜனங்கள் மோசேயோடு வாதாடி, நாங்கள் குடிக்கிறதற்கு எங்களுக்கு தண்ணீர் தர வேண்டும் என்றார்கள். அதற்கு மோசே, என்னோடு ஏன் வாதாடுறீர்கள்? கர்த்தரை ஏன் பரீட்சை பார்க்கிறீர்கள் என்றார். இவங்க என்ன பண்ணிருக்கணும்? தண்ணீர்ல போய் ஜெபிக்கணும். ஜெபிக்கிறதை விட்டு நம்ம முறுமுறுக்கூடாது. உங்க எல்லாருக்கும் வந்து கிறிஸ்தவர்கள் ரொம்ப முறுமுறுக்கூடாது. முறுமுறுப்பு, வாதாடுறது, இதெல்லாம் அவிசுவாசத்தின் உச்சகட்டம். கர்த்தரை பரீட்சை பார்க்கிறார்கள். ஜனங்கள் அவ்விடத்திலே தண்ணீர் த- தவணமாய் இருந்தபடினால், அதாவது ஜனங்கள் தண்ணீர் தாகமாய் இருந்தபடினால் அவர்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து என்ன பண்றாங்க? மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தவணத்தினால் தண்ணீர் தாகத்தினால் கொன்று போட எங்கள் எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர்? எகிப்திலிருந்து அவர் சாகிறதுக்கு கொண்டு வராரு. பாலும் தேனும் ஓடுற தேசத்தை அனுபவிக்கும்படியாக, பாலும் தேனும் ஓடுற வாழ்க்கையை அனுபவிக்கும்படியாக தான் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். கொன்று போகும்படியாக, தண்ணீர் இல்லாத தாகத்தினால் கொன்று போகும். தாகம் இருந்தது உண்மைதான், தண்ணி அங்க இல்லதான். ஆனா இவர்கள் என்ன பண்ண வேண்டும்? கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும், அவரை அறிக்கை செய்ய பண்ண வேண்டும், அவர் இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். தண்ணீர் நிச்சயமா தருவார் இயேசுவின் நாமத்தினால. அவர்கள் வாயினால் அறிக்கை பண்ணப்பட்டு அவர் இருதயத்தில் விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கும் போது நிச்சயமாக தண்ணீர் தருவார். செங்கடலை இரண்டாக பிளந்தீரே ராஜாவே, அப்பா ஸ்தோத்திரம். இப்பொழுது தண்ணீர் க-, வெறும் கசப்பான தண்ணீரை மதுரமாக மாற்றினீரே. இந்த தண்ணீர் இல்லாத நாங்க இந்த நேரத்தில் தண்ணீர் உங்களால் கொடுக்க முடியும் என்று அவர்கள் விசுவாசத்திற்கு வேண்டும் ஜெபம் பண்ணி அதை விட்டுட்டு வாதாடுகிறார்கள், முறுமுறுக்கிறார்கள்.
பாருங்க, நாலாம் வசனம் இன்னும் மோசே கல்லெறிக்க துணிறாங்க பாருங்க. மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த ஜனங்கள் நான் என்ன செய்வேன்? ஜெபம் பண்றாரு. உடனே போயிட்டு இவர்கள் என் மேல் கல்லெறிய பார்க்கிறார்கள், கல்லெறிய துடிக்கிறாங்க. ஊழியக்காரர்கள் நிலைமை எப்படி இருக்குது பாருங்க, கல்லடிக்க வராங்க. அஞ்சாம் வசனம், அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் மூப்பரில் சிலர் உன்னோடு கூட்டிக் கொண்டு நீ நதியை அடித்த நீ நதியை அடித்த உன் கோலை உன் கையிலே பிடித்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போ. அங்கே ஒரு ஓ அங்க ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கண்மலையின் மேல் நிற்பேன். என்ன சொல்றாரு? உனக்கு முன்பாக ஒரு கண்மலையின் மேல, ஓரேபிலே இருக்கிற கண்மலையின் மேல ஒரு மலை மேல நான் நிற்பேன். நீ அந்த கண்மலையை அடி. ஃபர்ஸ்ட் நிற்பேன், நான் வந்து நின்ற பிறகு அடி சொல்றாரு. நல்லா தெளிவா வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. கண்மலையை அடி, உனக்கு தண்ணீர் வரணும் சொல்ல, நான் வந்து நிற்பேன் அந்த கண்மலை மேல, அப்பொழுது நீ அடி. அதான் அங்க சொல்றாரு. ஆஹ் ஓ அங்க ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கண்மலை மேல் நிற்பேன், நீ அந்த கண்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க தண்ணீரிலிருந்து அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேலுக்கு முன்பாக கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான். நான் அந்த கண்மலையில நிப்பம்பா, அடிப்பா, தண்ணீர் வரும். தண்ணீர் வந்தது. அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் கண்மலையா இருக்கிறார். அந்த கண்மலையின் மேல வந்து நிக்கிறாரு. அந்த கண்மலையை மோசே அடிக்கிறாரு. அந்த கண்மலையிலிருந்து தண்ணீர் வருது. பெரிய பாறையிலிருந்து கண் தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்மலையா இருக்கிறது, கடினமானது இருக்குது, அங்கிருந்து தண்ணீர் வருகிறது. அல்லேலூயா. அவங்களுக்கு நினைச்சு கூட பார்க்கல, அந்த மலையில தண்ணி வருமான்னு நினைச்சு பார்க்கல. பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில என்னோட வாழ்க்கையில வழியே இல்லாத சூழ்நிலை கூட ஆண்டவர் எந் எப்படிப்பட்ட வழிகளும் கர்த்தர் தேவனால் ஒரு ஆள் திறக்க முடியும் என்று இதே சாட்சியாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப தண்ணீர் இல்ல, முறுமுறுக்கிறாங்க. மோசே போய் கேட்கிறாரு, நான் அந்த மலை மேல வந்து நிற்பேன், கண்மலை மேல, அப்பொழுது அடி உனக்கு தண்ணீர் வரும். அவர் இயேசு கிறிஸ்து நின்றாரு, அங்க அடிக்கிறாரு, தண்ணீர் புறப்பட்டு வந்தது. அல்லேலூயா. இது ஒரு இது ஒரு சம்பவம். என்னோட கூட எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த இந்த இதுவும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, அது நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ரெண்டு இது நான் உங்களுக்கு ஆஹ் என்ன வித்தியாசம் என்று உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். இதே போல கொஞ்ச தூரம் மறுபடியும் வராங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்தா இன்னொரு பிரச்சனை வரதான் செய்யும். ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு தேவைகள் இன்னொரு தேவைகள், இப்படிதான் நம்ம வாழ்க்கையில கடந்து போகுது. ஒரு பக்கம் நெருக்கப்பட்டாலும் ஆஹ் எப்பக்கம், அதனாலதான் வேதம் சொல்லுங்க, எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை. நம்ம வாழ்க்கையில நெருக்கு வருதா, அப்பொழுது நான் அப்பொழுது நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம், பெருக்கு நம்மளுடைய வாழ்க்கையில வரப்போகிறது. குறைவு நம்ம வாழ்க்கையில வருகிறதா, பின்னாடி நம்மளுக்கு நிறைவாக வரப்போகிறது. அல்லேலூயா. அதே போலதான் நீங்கள் ஆஹ் ஆஹ் எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. சரி, எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம். அங்க அதே போல தண்ணீர் இல்லாம இருக்குது. அங்க அந்த இடத்துல தண்ணீர் இல்ல. ஆண்டு கண்மலை மேல வந்து நின்றாரு, மோசேயை அடிக்க சொன்னாரு, அடிச்சுட்டாரு, தண்ணீர் வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நடந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் நாட்கள் கழிச்சு அவங்களுக்கு மறுபடியும் அதே தண்ணீர் இல்ல, மறுபடியும் ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க. இந்த முறுமுறு எப்போ வரும் தெரியுமா? ஆண்டவர் செய்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் நினைவு கூர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். செங்கடல் இரண்டாக பிளந்தவர், மாறாம தண்ணீரை கசப்பான தண்ணீரை மதுரமாக மாற்றினவர், அந்த கண்மலையில் அடிக்கும் போது தண்ணீர் வந்தது, அதெல்லாம் மறந்துட்டு இப்ப இருக்கிற சூழ்நிலை நிமித்தம், இப்ப இருக்கிற தேவைகள் நிமித்தம் கர்த்தரை மறுதளிக்கிறதும் கர்த்தரை முறுமுறுக்கிறதும், நான் ஏன் ஜெபத்துக்கு போறேன், நான் ஏன் இவ்வளவு நாள் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், என்னுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரம் மாறவில்லை என்று முறுமுறுக்க கூடாது. நம் வாழ்க்கையில எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டால் ஒடுங்கி போவதில்லை. என்னதான் நெருக்கம் வந்தால் கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். கர்த்தர் என் கண் இருக்கா, காது இருக்கா, என் ஜெபத்தை கேட்கிறாரா, என் சூழ்நிலை மாறவில்லை என்று ஒரு நாளும் ஒரு காலம் நீங்கள் வாதாடக்கூடாது, முறுமுறுக்க கூடாது. நம்மளோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. பாருங்க, இதே போல தண்ணீர் பிரச்சனை வருது, மறுபடியும் இதே போல ஜனங்க வந்து முறுமுறுக்கிறாங்க. அந்த இடத்துல யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்துல கல்லடிக்க வராங்க, வாதாடுறாங்க, முறுமுறுக்கிறாங்க. அதே போலதான் இங்கேயும் வந்து பண்றாங்க. ஜனங்கள் வந்து ஆஹ் ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க. இங்கேயும் சாவை பத்தி கே பேசுறாங்க. இந்த இடம் கெட்ட இடத்துக்கு எங்களுக்கு கொண்டு வந்துட்டீங்க, தண்ணீர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது ஆண்டவர் சொல்லுவாரு, நீ கண்மலை, அதே போல கண்மலை பார்த்து பேசு. முதலாவது கண்மலை அடிக்க சொன்னார். எப்ப அடிக்க சொன்னாரு? அந்த கண்மலையின் மேல வந்து நிற்பேன் யாத்திராகமத்துல பதினேழாம் அதிகாரத்துல. அப்ப நீ அடிச்சு தண்ணி வந்துச்சு. இங்க எண்ணாகமத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் கண்மலையை பார்த்து பேச சொல்றாரு, அடிக்க சொல்ற. நல்லா பார்க்கணும், பேச அடிக்க சொல்ல பேச சொல்றாரு. எல்லாரும் கவனிங்க. இதே போல ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க. ஆஹ் ரெண்டாம் வசனம் எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு இந்த வசனம் வரேன். ஜனங்களுக்குள் தண்ணீர் இல்லாது இருந்தது. அப்பொழுது அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடினார்கள். ஜனங்கள் மோசையோடு வாக்குவாதம் பண்ணி, எங்கள் சகோதரர் கர்த்தருடைய சந்நிதியில் மாண்டும் போது நாங்களும் மாண்டு போயிருந்தா நலமா இருக்கும். சாவை குறித்து பேசுறாங்க பாருங்க. நாங்களும் எங்கள் மிருகங்களும் எங்கே சாகும்படி, மறுபடியும் சாவை குறித்து பேசுறாங்க சில ஜனங்கள். நீங்கள் கர்த்தரின் சபையை இந்த வனாந்தரத்தில் கொண்டு வந்தது என்ன? அதனாலதான் இருபது வயசுக்கு மேற்பட்டவங்க யாருமே பாலும் தேனும் ஓர தேசத்துல போகல. செத்தா போதும், சாவை பத்தியும் தரித்திரத்தை பத்தி வியாதி பத்தி தயவு செஞ்சு பேசவே பேசாதீங்க. அல்லேலூயா. அஞ்சாவது வசனம், விதைப்பும் அத்தி மரமும் திராட்சை செடியும் மாதுளை செடியும் குடிக்க தண்ணீரும் இல்லாத இந்த கெட்ட இடத்துல ஆண்டு பாலும் தேனும் ஓர தேசத்துக்கு கொண்டு போறதுக்காக வனாந்தரத்தின் வழியாக போகிறார். ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு சில கை நெருக்கத்தின் பாதத்தெல்லாம் போய் கொண்டு போக வேண்டும். இவர்கள் என்ன சொல்றாங்க? இந்த கெட்ட இடத்துல எங்களை கொண்டு வரும்படி நீங்கள் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணியிருந்தது என்ன என்றார்கள். செங்கடல் முன்னாடி இருந்தால்தான் அற்புதம் நடந்தது. மனிதனால செய்ய முடியாது, கவர்மெண்டால செய்ய முடியாத ஒரு காரியங்கள் கர்த்தர் செய்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் தான் அற்புதம். அந்த வழியா வந்தனால்தான் மாறம் தண்ணீர் கசப்பாக தண்ணீர் தண்ணீர் மாற்ற முடிஞ்சது. செங்கடல் இரண்டாக பிளக்க முடியுது, யோர்தான் நதியை இரண்டாக பிளக்க முடியுது. என்ன காரணம்? அங்க இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் தான் வந்து அங்க அற்புதமாக இருக்கிறது. அப்ப இவர்கள் கெட்ட இடத்தில் எங்களை கொண்டு வரும்படி நீங்கள் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணியது என்ன என்றார்கள். நாற்பது வருஷம் முறுமுறுக்கிறாங்க. கெட்ட இடம் சொல்றாங்க, நான் சாகிறதுக்கு எங்களை கொண்டு வந்தீங்கன்னு சொல்றாங்க. ஆறாம் வசனம், அப்பொழுது மோசேயும் ஆரோனும் சபையாரை விட்டு ஆசாரிப்பு கூடார வாசலே போய் முகங்குப்புற விழுந்தார்கள். கர்த்தருடைய மகிமை அவர்கள் காணப்பட்டது. ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க, சாவை பத்தி பேசுறாங்க, இந்த கெட்ட இடத்தை பத்தி பேசுறாங்க. ஆனா அநேக அற்புதங்களை மறந்துடுறாங்க, அதிசயத்தை மறந்துடுறாங்க. நடத்தி கர்த்தர் நடத்தி வந்த எல்லா காரியங்களும் மறந்துட்டு இந்த பேசுறதை பார்த்து இவங்க போயிட்டு முகங்குப்புற ஆண்டவர் சமூகத்தில் போயிட்டு மோசேயும் ஆரோனும் போய் விழுகிறாங்க.
கர்த்தருடைய அப்போ ஒவ்வொரு பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில நம்ம நெருக்கங்கள் வரும்போது நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல. மோசே இவங்களோடு வாக்குவாதம் பண்ணல, போயிட்டு ஆண்டவர் சமூகத்தில் முகம் குப்புற விழுகிறாரு. நீங்களும் நானும் நம்ம தேவைகள் மத்தியில பிரச்சனைகள் மத்தியில ஆண்டவர் சமூகத்தில் காத்து இருக்க வேண்டும். முடிந்த முகம் குப்புற விழுந்து நம்ம அவரை ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எட்டாம் வசனம் தான் ஆண்டவர் பேசுவாரு. நீ கோலை எடுத்து நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வர செய்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக கண்மலையை பார்த்து பேசுங்கள். என்ன சொல்றாருங்க? கண்மலையை பார்த்து பேசுங்கள், அப்பொழுது தன்னிடத்தில் தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர் மிருகங்களுக்கும் குடிக்கும் குடிக்க கொடுப்பாய். அப்பொழுது மோசே தனக்கு கத்து கர்த்தர் கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கோலை எடுத்தான். எல்லாம் கவனிங்க. அப்ப இங்க என்ன பண்ண சொல்றாரு? யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்துல அங்க அங்க அடிக்க சொல்றாரு, கண்மலை அடிக்க சொல்றாரு. எப்படி சொல்ற? நான் கண்மலை மேல நிப்பேன், என்ன அடிக்கணும். இங்க கண்மலையை பார்த்து பேசுன்னு சொல்றாரு. அல்லேலூயா. ஆனா இவர் பே இவர் பேசுறதுக்கு பதிலாக மக்கள் முறுமுறுத்து நிமித்தம் அந்த கண்மலையை அடித்திருவார். இதனால ஒரு பெரிய பனிஷ்மெண்ட். அவர் பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு மோசையாலே போக முடியவில்லை. ஏன் முடியவில்லை? உங்க படிக்கிற பாருங்க. மோசேயும் ஆரோனும் சபையாரை கண் சபை சபையாரை கண்மலைக்கு முன்பாக கூடி வர செய்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரரே, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கேட்கிற கலகக்காரரே கேளுங்கள், உங்களுக்கு இந்த கண்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட பண்ணுவோமா என்று சொல்லி தன் கையை ஓங்கி கண்மலையை கண்மலையை தன் கோலினால் இரண்டு தரம் அடித்தான். உடனே தண்ணீர் ஏராளமாய் புறப்பட்டது. சபையார் குடித்தார்கள், அவர்கள் மிருகங்களும் குடித்தது. ஆனா தண்ணீர் வந்துச்சு. என்ன பண்ணாரு? கண்மலையை பார்த்து பேச சொல்றாரு, இவர் கண்மலையை அடிச்சுவார். இதனால இவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் வருது பாருங்க. பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்த பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்திற்கு நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை. இங்கே இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரோடு வாக்குவாதம் பண்ணினாலும் அவர்களுக்குள்ளே அவருடைய பரிசுத்த விளங்கினாலும் இது மேரியாவின் தண்ணீர் எனப்பட்டது. நாற்பது வருஷமா வழி நடத்தினவர் மோசேவால அந்த பாலும் தேனும் ஓர தேசத்துக்கு போக முடியல. என்ன ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாரு, கண்மலையை பார்த்து பேச சொல்றது ரெண்டு தடவை அடிச்சுவார். ஜனங்களுடைய முறுமுறுப்பு நிமித்தம், ஜனங்கள் வாதாடுகிறார்கள், ஜனங்கள் கத்துகிறது நிமித்தம் அடிச்சுவார், உணர்ச்சி வசப்பட்டுருவார். உணர்ச்சி வசப்படக்கூடாது கிறிஸ்தவர்கள், ஊழியக்காரர்கள் எல்லாரும் கவனிங்க. என்ன தப்பு செஞ்சிட்டாரு? இவ்வளவு நடித்து வழி நடத்தினவர், ஆனா பாலும் தேனும் ஓர தேசத்துக்கு போக முடியலையே. அங்க அடிக்க சொல்றாரு. யாத்திராகமத்துல தண்ணி வருது, இங்க பேசுன்னு சொல்றாரு. இந்த கண்மலை என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காக ஒரு தடவும் அவர் பலியாக வேண்டும். அல்லேலூயா. பின்பு அறிக்கை பண்ணப்பட வேண்டும். கிறிஸ்து ஒரு தடவை தான் கண்மலையாக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக கைகளும் கால்களும் ஆணி அடிக்கப்பட்டு, தலையில முள்முடி சூடப்பட்டு, விழாவிலே குத்தப்பட்டு, ஆமென், விழாவிலால் குத்தப்பட்டு, சரீரம் முழுவதும் காயப்பட்டு, கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தப்பட்டு, மரித்து, ஒரு தடவை மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த வேண்டும்.
அந்த கண்மலை கிறிஸ்துவே. அதனால்தான் அவர் வந்து சொல்றார், நான் கண்மலை மேல் நிற்பேன், அங்க அடி. அல்லேலூயா. கல்வாரி சிலுவையில உங்களுக்காக அடிக்கப்படுகிற ஆடுகளைப் போல அவர் ஒப்பு கொடுத்தார். அவர் கண்மலை மேல் நின்று அவர் அந்த கண்மலை மேல அடிச்ச அடி அது அவர் மேல விழுந்த அடி. கல்வாரி சிலுவையில அவர் அவர் உங்களுக்காக படப்போகிற பாடுகளை அவர் அங்கு ஏற்றுக்கொண்டார். மெய்யாவே உங்களுடைய துக்கங்களையும் உங்களுடைய பாடுகளையும் நம்மளுடைய வியாதிகள் நம்மளுடைய தரித்திரங்களையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அல்லேலூயா. கிறிஸ்து ஒரு தடவை தான் அடிக்கப்படப்பட வேண்டும். மற்றபடி எல்லாம் கிறிஸ்து ஒரு தடவை தான் அடிக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் கிறிஸ்து பல தடவை அறிக்கை பண்ணப்பட வேண்டும். அல்லேலூயா. மீண்டும் ஒரு சொல்றேன் பாருங்க, கிறிஸ்து ஒரு தடவை தான் அடிக்கப்பட வேண்டும். மற்றபடி கிறிஸ்து கிறிஸ்து ஒரு தடவை தான் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட வேண்டும். மற்றபடி கிறிஸ்து பல தடவை அறிக்கை பண்ணப்பட வேண்டும். அல்லேலூயா. அறிக்கை பண்ணப்பட வேண்டும். அதுதான் அந்த வார்த்தை, அந்த வசனம் சொல்லுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் வாயினால் ஆஹ் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். அப்போ மோசே வந்து அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு ஒரு தடவை அடிக்கப்பட்ட, இதுக்கப்புறம் நம்ம வந்து அறிக்கை தான் பண்ணணும். ஆனாதான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் தரித்திரங்கள் மாறும். உங்களுடைய நம்மளுடைய நாம் செய்யற பாவத்துக்காக மீண்டும் கல்வாரி சிலுவையில் அவர் பலியானமா? கிடையாது. நாம் தரித்திரத்தில் இருக்கிறோம் இன்னும் மறுபடியும் வந்து தரி அவர் வந்து கல்வாரி சிலுவையில் நம்மளுக்காக பலியானமா? கிடையாது. மீண்டும் மீண்டும் பலியாகணும் கிடையாது. ஒரு தடவை தான் அவர் நமக்காக பலியானார். அதுக்கப்புறம் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். கிறிஸ்து ஒரு தடவை பாடுபடவும் அடிக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் பல தடவை இயேசு கிறிஸ்து அறிக்கை பண்ணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் தரித்திரம் மாறும், இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வியாதி மாறும், இயேசு கிறிஸ்து நாமத்தினால் என் சூழ்நிலைகள் மாறும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தை நாம் அறிக்கை பண்ணுகிறதா இருக்க வேண்டும். அதுதான் அந்த வசனம் சொல்லுது. ரோமர் பத்தாம் அதிகாரம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினால் அறிக்கையிட்டு. அல்லேலூயா. இதுக்கப்புறம் அவர் உங்களுக்காக பலியாக பலியாகி விட்டாரு. இதுக்கப்புறம் நீங்க அறிக்கை செய்யணும். மோசே தப்பு செஞ்சிட்டா, மோசே முதல் தடவை அடிச்சாரு, ரெண்டாவது தடவை பேசுதான் சொல்றாரு. அதனால அவர் வந்து பாலும் தேனும் ஒரு தேசத்துக்கு போக முடியல. நீங்களும் நானும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் அவர் பரலோகத்தில் இறங்கி வருகிறவர் யார் என்று சொல்லாதிருப்போமாக, இல்ல பாதாளத்தில் அவர் ஏறி வர பண்ணுகிறது யார் என்று சொல்லாதிருப்பாயாக. இந்த வார்த்தை உனக்கு சமீபமாகவும் உன் வாயிலும் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் நீங்கள் ஒவ்வொரு நாள் ரட்சிக்கப்படலாம். கடனிலிருந்து ரட்சிக்கப்படலாம், வியாதியிலிருந்து ரட்சிக்கப்படலாம், கண்ணீரிலிருந்து ரட்சிக்கப்படலாம். ஆமென். உங்களை தரித்திரத்திலிருந்து ரட்சிக்கப்படலாம். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். அல்லேலூயா. கிறிஸ்து ஒரு தடவை அடிக்கப்படவும் கல்வாரி சிலுவையில, அதுக்கப்புறம் பல தடவை நாம் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள் இயேசு என்ற நாமத்தை அறிக்கை பண்ணாதவர்கள் கிறிஸ்தவர்கள் கிடையாது. இயேசு நாமத்தை கூப்பிடாதவர்கள் கிறிஸ்தவர்கள் கிடையாது. ஒவ்வொரு காரியத்திலும் இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து நம்ம வாயினால் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து நாம் துதிக்க வேண்டும்.
கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்திரிப்பேன், இயேசு கிறிஸ்துவை ஸ்தோத்திரிப்பேன். அல்லேலூயா. எனக்காக அவர் ஜீவன் விட்டவரை நான் துதிப்பேன். அந்த இந்த ஆறு மாத கர்த்தர் எங்களை பாதுகாத்து வந்தாரு, ஏசப்பாவுக்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். இந்த மீதி இருக்கிற இந்த வருடத்தின் ஆறு மாதங்களும் கர்த்தர் கண்மணி போல காத பாதுகாப்பார் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. ஏன் நமக்கு நூறு வயசானாலும் சரி, நூறு வயசு கடந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து நம்மளை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அவரையே துதிப்போம், இயேசு கிறிஸ்துவை நாம் ஆராதிப்போம். அல்லேலூயா. அவர் விசுவாசிக்கிற இருதயத்தில ஜீவ தண்ணீர் நதிகள் பாய்ந்து ஓடும். அல்லேலூயா. ஒரு நாளும் ஒரு காலம் கர்த்தரை நாம் இஸ்ரவேல் ஜனங்கள் போல கர்த்தரை நாம் பறிச்சு பார்க்க கூடாது. ஒரு தடவை நம்மளுக்காக அவர் பாடுபட்டு பலியாகி விட்டார். அவர் நாம் விசுவாசிக்க வேண்டும், அவர் அறிக்கை பண்ண வேண்டும். மீண்டும் அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றேன், இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக ஒரு தடவை அடிக்கப்படவும் கல்வாரி சிலுவையில, அதற்கப்புறம் பல தடவை அவரை நாம் அறிக்கை பண்ண வேண்டும். அவர் இயேசு கிறிஸ்து நாமத்தை துதிக்கும் பொழுது நிச்சயமாக நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த பூமியில் இருக்கிற எல்லா குறைகள் நிறைவாக மாற்ற முடியும். அல்லேலூயா. தகப்பனே, நாட்கள் எங்களோடு கூட பேசின எல்லா கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசத்தால் ரட்சிக்கப்படுவாய். இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்ப நாட்கள் எங்களை கொண்டு பிசாசும் பீடு, இந்த கொள்ளை வியாதி, இந்த கேன்சர் வியாதி யாரெல்லாம் குணமாக்க சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக.